வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி நான் ஒரு கவிஞருடைய ஒரு கவிதையை நீண்ட நாளாக நான் படிச்சிருக்கேன். அடிக்கடி நான் படிக்கக்கூடிய ஒரு புத்தகம் அப்துல் ரஹ்மானுடைய பித்தன் அப்படின்ற ஒரு தொகுப்பு, கவிதை தொகுப்பு தான். அது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச கவிதை அப்படின்னா ஆடை அப்படின்ற ஒரு தலைப்பில் எழுதியிருப்பார். அதை உங்களுக்கு காமிக்கணும். அதை படிக்கும்போது அவருடைய புத்தகத்தை நீங்கள் வாங்கி, நிறைய புத்தகத்தை எழுதியிருக்காரு. அவருடைய பித்தன் எனக்கும் அது ஒரு பித்து தான். அந்த புத்தகத்தை படிக்கும்போதெல்லாம் ஆடை அப்படின்ற தலைப்பில் எவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு மட்டும் பாருங்கள். அதை நான் படிக்கிறேன். ஆடை. பித்தன் தன் சட்டையை கிழித்து கொண்டிருக்கிறான். சட்டையை ஏன் கிழிக்கிறாய் என்றேன். கடிதத்தை படிக்க வேண்டும் என்றால் உரையை கிழிக்கத்தான் வேண்டும் என்றான். அவன் மேலும் சொன்னான், நான் ஆறிவிட்டேன், எனவே இனிமேல் எனக்கு இந்த காரச்சேலை தேவையில்லை. பொய்க்குத்தான் ஆடை தேவை, மெய்க்கு தேவையில்லை. உங்கள் ஆடை விலக்கப்பட்ட கனியை தின்ற பாவத்தால் நெய்யப்பட்டதல்லவா? உங்கள் ஆடை இறந்து போன கள்ளமின்மைக்கு போர்த்திய சவக்கோடி அல்லவா? பூக்களும் பறவைகளும் ஆடை அணிவதில்லையே. நீங்கள் ஆபாசமானீர்கள், அதனால் உங்களை ஆடையால் மறைத்தீர்கள். ஆடையை முகவரி ஆக்கிய போது நீங்கள் காணாமல் போனீர்கள். உங்கள் ஆடைகளை ஒப்பனை அறையிலிருந்து பொறுக்கிக் கொள்கிறீர்கள். தேங்கிய நீர்தான் பாசியை உடுத்திக் கொள்கிறது. அணைந்த நெருப்புத்தான் சாம்பலை அணிந்து கொள்கிறது. தோலும் ஆடைதான் என்பதை பாம்பு அறிந்திருக்கிறது, நீங்கள் அறியவில்லை. அர்த்தம் வார்த்தையை உடுத்திக் கொள்வதைப் போல் உங்களால் உடுக்க முடியவில்லையே அப்படின்ட்டு இந்த ஆடை என்ற தலைப்பில் அழகாக ஒரு கவிதையை எழுதியிருக்கிறாரு. இது போன்ற நிறைய படைப்புகளை வந்து இவர் எழுதியிருக்கிறாரு. அதை நான் வாசிக்கும் போதெல்லாம் இந்த பித்தன் இவர் எழுதிய சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கிற ஆலாபனை அப்படின்ற சுட்டு விரல், பால் வீதி, நேயர் விருப்பம், முகவரி அப்படின்ட்டு நிறைய புத்தகங்களை எழுதியிருக்கிறாரு. அவர் புதுக்கவிதை எழுதணும் அப்படின்ற ஆர்வம் உள்ளவர்கள் வந்து இந்த இவருடைய கவிதைகளை வந்து தேடி தேடி படிக்கலாம். நிறைய விஷயங்களை ஆழமான கருத்துக்களை கொண்டு அழகாக எழுதிய அப்துல் ரஹ்மானுக்கு, ஏன்னா அவரெல்லாம் வாழ்த்த முடியாது, வணங்குறேன். அற்புதமான ஒரு கவிஞர் இன்று நம்மிடையே இல்லை. இருந்தாலும் அவருடைய கவிதை இந்த காலத்தை வெல்லும். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.